Welcome to Shifa Diaries. இது நம்ம ஏரியா.
10ஆம் வகுப்பு கணக்கு பாடம் 3 இயற்கணிதம். இதில் இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 3, தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது 53. தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் 65. 4 ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் 4 மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயதை காண்க. என்ன கொடுத்திருக்காங்க? தாத்தா, தந்தை மற்றும் வாணி இவங்களுடைய 3 வயதினுடைய சராசரி வந்து 53 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ நான் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இப்போ வந்து அந்த தாத்தாவினுடைய வயதை நானாவே இப்போ என்னன்னு எடுத்துக்கிறேன்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகே, அதே போல தந்தையினுடைய வயதை நான் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். அடுத்தது வாணியினுடைய வயதை நான் ஜட்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? That is இந்த 3 பேர்த்தினுடைய சராசரி வயது அப்படிங்கிறாங்க. நமக்கு தெரியும். ஸோ இப்போ 1 2 3 இதனுடைய சராசரின்னு கேட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? 1 + 2 + 3 போட்டு மொத்தம் எத்தனை நம்பர்ஸ்? 3 நம்பர்ஸ். அதெல்லாம் நம்ம டிவைட் பண்ணி ஸோ 6/3 சமம் 2 எப்படி கண்டுபிடிப்போம் இல்லையா? அந்த மெத்தடாலஜியில நம்ம இப்போ இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ தாத்தா வயது, தந்தை வயது, வாணி வயதை நம்ம போட்டு கூட்டி ஸோ அதை 3ஆல டிவைட் பண்ணா அது எதுக்கு சமம்னு அவங்க சொல்றாங்க? 53க்கு சமம்னு சொல்றாங்க. So x plus y plus z divided by 3 is equal to எவ்வளோ? 53. அப்போ இந்த 3 இங்கே கொண்டு வந்துருங்க. That is x plus y plus z, இங்கே வகுத்தில் இருக்கிறது அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். ஸோ 53 × 3 எவ்வளோ கிடைக்குது? ஸோ 159 கிடைக்குது. So x plus y plus z is equal to, இப்போ நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 1 கொடுத்துக்கோங்க. தாத்தாவின் வயதில் பாதி அப்படிங்கிறாங்க. ஸோ தாத்தாவின் வயதை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? ஸோ எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம் இல்லையா? அதுல பாதி அப்படின்னா ஸோ எக்ஸ் பை 2 அவ்வளோதானே. ஸோ அதான் நான் இங்கே போட போறேன். That is தாத்தாவின் வயதின் பாதிங்கிறது எக்ஸ் பை 2. தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு. ஸோ அது என்னது? தந்தையுடைய வயது என்ன? ஒய். அதுல மூன்றில் ஒரு பங்கு பாருங்க, அதான் நான் இங்க எழுதியிருக்கேன், மூன்றில் ஒரு பங்கு. ஸோ தந்தையோட வயது நம்ம என்னன்னு ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தோம்? ஒய். அப்போ ஒய்ல மூன்றில் ஒரு பங்கு, அப்போ y into 1/3 that is equal to என்னது? y/3. வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. வாணியோடைய வயசை நம்ம என்னன்னு எடுத்திருக்கோம்? ஜட்டுன்னு எடுத்திருக்கோம். ஸோ ஜட்டுல நாலில் ஒரு பங்கு அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி எழுதலாம்? That is equal to ஜட்டுல நாலில் ஒரு பங்கு that is equal to என்ன? Z by 4. இப்போ இந்த தாத்தாவின் வயது பாதி, அடுத்தது தந்தையினோட வயதுல மூன்றில் ஒரு பங்கான இது, அடுத்தது வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு, இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். அப்படி கூட்டுனா அது 65க்கு சமம்னு சொல்றாங்க. ஸோ அதை நம்ம இங்க போட்டுக்கலாம். That is என்ன இருக்கு பாருங்க, that is x by 2 plus y by 3 plus z by 4. இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குது நமக்கு? 65 கிடைக்குது. ரைட், ஓகே. இப்போ எல்சிஎம் எடுங்க. 2 3 4க்கு எல்சிஎம் எடுங்க. எப்படி வரும் பாருங்க. That is இப்போ 2 எடுங்க. That is 1 3 2 2 4. அடுத்தது என்ன? மறுபடியும் 2 தான் எடுக்கணும். ஸோ that is 1 3 1 வருது. அடுத்தது இனி இருக்கிறது 3 தான். ஸோ அப்போ 1 1 1. ஸோ 1 1 1 வர வரைக்கும் போட்டால் ஸோ இதை மூணையுமே பெருக்கணும், நமக்கு எல்சிஎம் கிடைச்சிரும். 2 2 4 4 3 12. ஸோ அப்போ இங்கே என்ன நமக்கு தெரியும்? ஸோ 12ங்கிறது தான் எல்சிஎம்மாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் 12 வரணும் அப்படின்னா இதை 6ஆல பெருக்கணும், அப்போ தான் 12 ஆகும். அப்போ இதையும் 6ஆல பெருக்கணும். இதை என்ன பண்ணணும்? 4ஆல பெருக்கணும். அப்போ இதையும் 4ஆல பெருக்கணும். இதை 4 3 12 3ஆல பெருக்கணும். அப்போ அதே போல் இங்கேயும் 3ஆல பெருக்கணும். ஓகே, இப்போ பாருங்க 6x போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் 4yயா போட்டுக்கோங்க, ப்ளஸ் 3zா. ஓகே, இது எதுக்கு சமமாக இருக்குது? 65க்கு சமமாக இருக்குது.
அப்போ எப்படி போடுவீங்க? That is 6x plus 4y plus 3z சமம் 65. இந்த 12 மேலே போயிடுச்சுன்னா பெருக்கல் ஆகிடும். ஸோ 12. ஸோ 65 65 12ஆல இங்கே பெருக்கி போட்டிருக்கோம் பாருங்க, என்ன கிடைக்குது? 780 கிடைக்குது. அப்போ இது இங்கே போட்டுக்கோங்க 780. ஸோ என்ன வருது? 6x plus 4y plus 3z என்பது 780க்கு சமம். இது வந்து நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு வச்சுக்கலாம். 4 ஆண்டுகளுக்கு முன் அப்படின்ட்டாங்க. நான் தான் இங்கே போட்டிருக்கேன் 4 ஆண்டுகளுக்கு முன். ஸோ தாத்தாவோட வயது எப்படி இருக்கும்? That is X வந்து தற்போதைய வயது அப்படின்னு எடுத்துட்டோம்னா 4 ஆண்டுக்கு முன்னாடி வந்து எக்ஸ் மைனஸ் 4ஆக தான் இருக்கும். நெக்ஸ்ட் அதே போல அவங்க என்ன சொல்றாங்க? வாணியின் வயது அப்படிங்கிறாங்க. ஸோ வாணியின் வயதும் வந்து நம்ம தற்போது ஜட்னு எடுத்துட்டோம். அப்போ 4 ஆண்டுக்கு முன்னாடி ஜட் மைனஸ் 4ன்னு எடுத்திருப்போம். ஸோ அப்போ 4 ஆண்டுக்கு முன்னாடி தாத்தாவின் வயதானது ஸோ வாணியின் வயதை போல 4 மடங்கு அப்படிங்கிறதுனால தான் 4 போட்டு பெருக்கிக்கிட்டேன். ஓகே, இப்போ நம்மளுக்கு இதுல ஒரு ஈக்குவேஷன் ஃப்ரேம் அப் ஆயிடும். ஸோ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம். That is X minus 4 so சமம் 4 இசட் மைனஸ் 4 16. சரி, இப்போ இந்த பக்கம் வந்து எக்ஸ் இசட் வச்சுக்கோங்க, இந்த பக்கம் கான்ஸ்டன்டாக எடுத்து போயிடுங்க. அப்போ 4 இசட் இங்கே கொண்டு வந்துருங்க, இந்த மைனஸ் 4 இங்கே கொண்டு போயிடுங்க. ஸோ என்ன நடக்குது பாருங்க. That is X minus 4 z equal to minus 16 plus 4 என்ன கிடைக்குது? So minus 12. So X minus 4 z. இதை நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 3ன்னு வச்சுக்கலாம். கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? மூவரின் தற்போதைய வயதை காண்க அப்படிங்கிறாங்க. That is X என்ன, ஒய் என்ன, இசட் என்ன, இதுதான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ நம்ம கிட்ட டோட்டலா 3 ஈக்குவேஷன் நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கோம். That is first equation இது, அப்புறம் செகண்ட் ஈக்குவேஷன் இங்க இருக்கு, அடுத்து தேர்ட் ஈக்குவேஷன் இங்க இருக்கு. இப்போ இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு எக்ஸ் ஒய் இசட் கிடைச்சிரும் தானே. ஓகே, இப்போ பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்க. That is x plus y plus z is equal to 159 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். செகண்ட் ஈக்குவேஷன் என்ன கிடைச்சிருந்தது? That is இங்கே கிடைச்சது இல்லையா? That is 6x plus 4y plus 3z is equal to 780. இது வந்து நம்மளுடைய செகண்ட் ஈக்குவேஷன். ஓகே, இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் என்ன கிடைச்சது? X minus 4z is equal to minus 12. இல்லை ரொம்ப சிம்பிளான ஈக்குவேஷன், எக்ஸும் இசட்டும் வச்சிருக்கக்கூடிய இதுதான் தேர்ட் ஈக்குவேஷன் தான், ரொம்ப சிம்பிளா இருக்கு. இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல எக்ஸ் ஒய் இசட் இருக்கு, அதே போல செகண்ட்லி எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. அப்ப இந்த ரெண்டுல இருந்துமே நம்ம ஜஸ்ட் இந்த எக்ஸ் இசட்டும் வர்ற மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டா நமக்கு ஈஸி தானே. ஸோ அதுதான் நான் இப்போ பண்ண போறேன். That is இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்க போறேன். That is என்னது? ஸோ இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன் ரெண்டாவது ஈக்குவேஷனும் எடுத்து கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அதுல நிச்சயமா ஒய்ங்கிற டேர்ம் இருக்கக்கூடாது. அப்போ ஒய்ங்கிற டேர்ம் இருக்கக்கூடாதுன்னா இந்த ஈக்குவேஷனை த்ரூ அவுட்டா நம்ம 4ஆல பெருக்கணும் தானே. அப்படின்னா தானே இந்த 4 ஒய்னு வரும். அப்புறம் இதையும் இதையும் கழிச்சானா இது அடிபட்டு போய் ஸோ நமக்கு எக்ஸும் இசட்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஈக்குவேஷன் ஃப்ரேம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அதை 3 ஈக்குவேஷனோட வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம எக்ஸுக்கும் இசட்டுக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சோம். அப்புறம் நம்ம ஒய்க்கு வந்து வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஓகே, இது போடும்போது உங்களுக்கு புரியும். இப்போ கேட்கும் போது தான் கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்க போறேன்? That is இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை முதல்ல நான் 4ஆல பெருக்கிக்கிறேன். என்ன கிடைக்குது பாருங்க. That is 4x plus 4y plus 4z is equal to 4ஆல பெருக்குனீங்கன்னா that is 159 4ஆல பெருக்குங்க. என்ன கிடைக்குது? 9 36, ஐநாங்க 20, 23. ஸோ 2 கிடைக்குது. ஸோ 4 2 6, 636. ரெண்டாவது ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். என்ன கிடைக்குது பாருங்க. That is 6x plus 4y plus இங்கே 3z, 3z சமம் 780. ரைட், இது ரெண்டையும் போட்டாச்சு. இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணால் நமக்கு வந்து ஒய்ங்கிறது அடிபடும், ஜஸ்ட் மைனஸ் பண்ணால் போதும். ஸோ அப்போ நம்ம இதை மைனஸ் பண்ண போகிறோம். That is இது ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாற்றிருங்க. ப்ளஸ்னா இங்கே மைனஸ் அண்ட் இங்கே ப்ளஸ்னா மைனஸ் அண்ட் இங்கே ப்ளஸ்னா இது மைனஸ். அப்போ என்ன ஆகும்? 4y minus 4y get cancel. அப்போ என்ன கிடைக்குது? 4 மைனஸ் 6, 4ல் 6 போச்சுன்னா எவ்வளோ? மைனஸ் 2. ஸோ அப்போ மைனஸ் 2x போட்டுக்கோங்க. ப்ளஸ் 0y போட தேவையில்லை. அடுத்தது என்ன இருக்குது? ப்ளஸ் 4 மைனஸ் 3, 4ல் 3 போச்சுன்னா 1. ஸோ அப்போ ப்ளஸ் ஒரு இசட் is equal to இப்போ 780ல் 636 போணுச்சுன்னா எவ்வளோன்னு பாருங்க. That is 10ல் 6 போச்சுன்னா 4, 7ல் 3 போச்சுன்னா 4, 7ல் 6 போச்சுன்னா 1. அப்போ 144. அப்போ 144 போட்டுக்கோங்க. இதில் பெருசு மைனஸ் 780 தான், அப்போ மைனஸ் 144. அப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ த்ரூ அவுட்டாக மைனஸால் பெருக்குங்க, என்ன கிடைக்குது? 2x minus z equal to plus 144ன்னு கிடைக்குது. இது நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 4ன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த தேர்ட் ஈக்குவேஷனையும் இந்த ஃபோர்த் ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, எக்ஸ் இருக்கு, பட் இங்கே வந்து 2x இருக்கு, இங்கே மைனஸ் 4 இசட் இருக்கு, இங்கே வெறும் ஒரு இசட் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை த்ரூ அவுட்டா ரெண்டால நம்ம பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? இது 2x அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த எக்ஸுக்கும் எக்ஸுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஸோ கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். That is மூணாவது ஈக்குவேஷனை நான் ரெண்டால பெருக்க போறேன். என்ன கிடைக்குது பாருங்க. ஸோ 2x minus 8z is equal to minus 24. அப்போ என்ன ஆகுது? அடுத்தது இருக்குது ஃபோர்த் ஈக்குவேஷன். ஃபோர்த் ஈக்குவேஷன் வந்து 2x. அப்போ அதை நம்ம இங்கே எழுதலாம். That is 2x minus z is equal to 144. Right. இப்போ பாருங்க, இது நாலாவது ஈக்குவேஷன் இங்கே போட்டுக்கோங்க. இது ரெண்டும் எதை பண்ணால் இந்த 2x கழியும்? ஸோ மைனஸ் பண்ணா. ஸோ அதுதான் இப்போ நான் பண்ண போறேன். That is இதை த்ரூ அவுட்டாக மைனஸால பெருக்குங்க, மைனஸ் ஆகும், மைனஸ் இருக்குது, அப்போ இங்கே ப்ளஸ் ஆயிடுது, இங்கே ப்ளஸ் இருக்குது, ஸோ மைனஸ் ஆயிடுது. இப்போ என்ன நடக்கும் பாருங்க, இதுக்கு இதுக்கும் கெட் கேன்சல். அப்போ மைனஸ் 8ல் ஒரு இசட் போச்சுன்னா minus 7 z that is equal to அப்போ மைனஸ் 24 இங்கே போடுறேன். 24 கூட 144 கூட்டுங்க, என்ன கிடைக்குது? 8 6 168. ஸோ மைனஸ் 168ன்னு கிடைக்குது. அப்போ என்ன ஆகுது? That is minus 7z is equal to minus 168னா ரெண்டு பக்கமும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன கிடைக்குது? So z is equal to 168 7. So ஓரேழு ஏழுன்னு வருது. அடுத்தது இங்கே 2 7 14. ஸோ மிச்சம் 28. ஸோ 4 7 28. அப்போ z is equal to என்னன்னு கிடைக்குது? 24. That is வாணியினுடைய வயசு என்னது? 24. ஓகே, அப்போ z equal to 24 நம்ம வந்து 4ல பிரதிடலாம். ஸோ 4 வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கு, மைனஸ் z போட்டாலே போதும். அதனால டேரக்டா 24 போட்டால் நமக்கு ஆன்சர் வந்துடும். அதனால நான் என்ன பண்ண போறேன்? ஸோ நாலாவது ஈக்குவேஷன் என்னது? 2x minus z is equal to 144 தானே. ஸோ அப்போ 2x போட்டுக்கோங்க, மைனஸ் இசட்டுக்கு பதிலாக மைனஸ் 24 சமம் 144. That is 2x சமம் 144 பிளஸ் 24. ஸோ ரெண்டையும் கூட்டுங்க, என்ன கிடைக்குது? ஸோ 8 6 1, அப்போ 168. எக்ஸ் சமம் 168. அப்போ எக்ஸ் என்ன கிடைக்குது? That is 168 கீழ் 2. அப்போ ரெண்டால் அடிங்க. ஸோ ஓர் 2 2, இங்கே 8 2 16, 4 2 8. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்ன கிடைக்குது? 84. அப்போ தாத்தாவினுடைய வயது என்னது? 84ன்னு கிடைக்குது. நம்மளுக்கு இப்போ எக்ஸ் 84ன்னு கிடைச்சிருச்சு, அடுத்து ஜட்டும் 24ன்னு கிடைச்சிருச்சு. ஓகே, நம்ம எந்த ஈக்குவேஷன்ல போட்டால் நமக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னா x plus y plus z equal to 159. சரி, இப்போ பாருங்க, எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 84 பிளஸ் ஒய்க்கு பதிலாக தெரியாது அப்படி வச்சுக்கோங்க, ஜட்டுக்கு பதிலாக 24 சமம் 159. அப்போ ஒய்யை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. ஸோ 159. இப்போ 84ஐயும் 24ஐயும் இங்கே கொண்டு வந்துருங்க.
ஸோ அப்போ 108ஆல நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ கழிக்கலாம். ஸோ 108ஆல கழிச்சிங்கன்னா என்ன வருது பாருங்க. ஸோ 159 108ஆல கழிங்க, that is 1. So 15ல 10 போச்சுன்னா 5. ஸோ 51. அப்போ ஒய்யினுடைய வயசு என்ன கிடைக்குது நமக்கு? That is 51 கிடைக்குது. இதுதான் நமக்கு ஸோ தந்தையினுடைய வயதாக இருக்கிறது. ஸோ எனவே தாத்தாவின் வயது எக்ஸ் சமம் 84, தந்தையின் வயது ஒய் சமம் 51, வாணியின் வயது Z சமம் 24. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். கொஸ்டின் நம்பர் 4, ஒரு மூவிலக்க எண்ணில் இலக்கங்களின் கூடுதல் 11. இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணின் 5 மடங்கை விட 46 அதிகம். 10ஆம் இட இலக்கத்தின் 2 மடங்கோடு 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினால் 1ஆம் இட இலக்கம் கிடைக்கும் எனில் அந்த மூவிலக்க எண்ணை காண்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க? மூவிலக்க எண். மூவிலக்க எண் அப்படின்னா பாருங்க, ஸோ 3 டிஜிட் நம்பர்னு சொல்லுவோம். That is ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். இந்த இடத்துல ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்கும், ரைட் தானே? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 236ன்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1ஆம் இடத்துல 6, 10ஆம் இடத்துல 3, அடுத்து 100ஆம் இடத்துல 2 இருக்கு. சரி, அப்ப நம்ம அதை என்ன எடுக்கணும்னா எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, ரைட். இப்போ இந்த மூவிலக்க எண் எப்படி இருக்கும்னா எக்ஸ் ஒய் இசட் பக்கம் பக்கமா வர மாதிரி இருக்கும். That is 236ன்னு நான் சொன்னேன்னா, ரைட். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா இலக்கங்களினுடைய கூடுதல் 11 அப்படிங்கிறாங்க. இலக்கங்கள் இதுல என்னது? 2 3 6, இதை மூணையும் நம்ம கூட்டணும். அப்ப 2 3 6 இதை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? 11 கிடைக்குது. இதை மூணையும் கூட்டினா 11 கிடைக்கணுமா? அப்படி ஒரு டிஜிட் நம்ம வந்து மூவிலக்க எண்ணா எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, அப்ப இந்த மூவிலக்க எண்ணை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா பாருங்க, ஸோ 100ல எக்ஸ், அப்ப 100ல எக்ஸ், அடுத்தது 10ல ஒய், அடுத்தது ஒன்றுகள்ல ஜெட் இருக்கு. இதை மூணையும் கூட்டுனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 236 வரணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்ப அந்த மூவிலக்க எண் எப்படி இருக்கும், எந்த ஃபார்மேட்ல இருக்கும்? That is 100x plus 10y plus இசட்னு இருக்கும், ரைட். அதன் பின்ன அந்த இலக்கங்களுடைய கூடுதல், இலக்கங்கள் இதுல என்னது? எக்ஸ் ஒய் இசட், இதை மூணையும் நம்ம கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கணும்? That is equal to 11 கிடைக்கணும். ஸோ இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் அப்படிங்கிறாங்க. இலக்கங்கள் என்னது? ஒன்றுகள், பத்துகள், நூறுகள் இருக்கு. அதுல நான் எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லி போட்டேன். இதை வந்து நம்ம வந்து இடமிருந்து வலமாக மாத்தணும்னா ஸோ இப்படி இருக்கிறத ஸோ இப்படி மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? That is இந்த எக்ஸ் ஆனது இங்க வந்துரும். ஸோ இங்க எக்ஸ், இந்த ஜெட் ஆனது இங்க வந்துரும், இந்த ஒய் அப்படியே தான் இருக்கும், சரியா? அப்ப நம்ம என்ன எழுதலாம்? That is இந்த இடத்துல ஜெட்னு மாறும், இங்க ஒய் இருக்கும், இங்க எக்ஸ் இருக்கும், ரைட். அப்படி கிடைக்கிறது தான் புதிய எண். புதிய எண் அப்ப எப்படி இருந்திருக்கும்? That is 100z plus 10y plus எக்ஸ்ன்னு தானே இருந்திருக்கும். ஸோ அதான் நான் இங்க எழுதுறேன். That 100z plus 10y plus X அப்படின்னு எழுதிக்கிறோம். சரி, அப்படி அந்த 100z 10y plus X அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழைய எண்ணை 236ல போட்டீங்கன்னா புதிய எண் என்னவா மாறி இருக்கும்னா that is இங்க வந்து 6, இங்க 3, இங்க 2, that is 632 தானே மாறி இருக்கும். ஆக்சுவலா இதை வந்து நம்ம வந்து என்னென்னு எடுத்திருந்தோம்? That is 236ன்னு எடுத்திருந்தோம். அப்ப இது அப்படியே மாறிச்சுன்னா 632 தானே வரும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா அப்படி கிடைக்கக்கூடிய அந்த புதிய எண் 632ஆனது எப்படி இருக்கும்னா பழைய எண்ணான 236 கூட 5ஆல பெருக்கி, அதான் இங்க 5 மடங்கை விட பெருக்கி 46 அதிகம் அப்படின்னா கூட்டிக்கணும், 46 கூட்டிக்கணும் அப்படின்னு அர்த்தம், ரைட். இதை நம்ம இந்த மாதிரியான ஃபார்மேட்ல போடலாம். பாத்தீங்கன்னா எப்படி எழுதணும்? That is 632க்கு பதிலாக நமக்கு என்ன தெரியும்? இந்த எண். அப்ப 100z plus 10y plus எக்ஸுங்கிறது எதுக்கு சமமா இருக்குன்னா 5 பெருக்கல் இந்த எண்ணுக்கு, அதாவது 100x plus 10y plus இசட்டுக்கு சமம் பிளஸ் 46க்கு சமம்னு சொல்றாங்க. இது அப்படியே எழுதிக்கலாம். இப்போ அதான் எழுதியிருக்கேன். 100 இசட் பிளஸ் 10y plus X சமம் 5 மடங்கு அப்படிங்கிறனால 5 பெருக்கல் 100 எக்ஸ் பிளஸ் 10y plus Z 46 அதிகம் அப்படிங்கிறனால 46 கூட்டிக்கிட்டாச்சு. ரைட். இப்போ இது பாருங்க, ஒரு பெரிய ஈக்குவேஷன் மாதிரி இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து சுருக்கலாம். எப்படி எடுத்துக்கோம்? That is 100 Z plus 10y plus X சமம். இப்போ அஞ்சால பெருக்குங்க, 500x plus 50y plus 5z plus 46ன்னு கிடைக்குது. ரைட். இப்போ எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டாந்துருங்க. That is 100 Z plus 10y plus X, இந்த 500 இந்த பக்கம் கொண்டு வாங்க, மைனஸ் 500x minus 50y minus 5z சமம். இப்போ இந்த 46 மட்டும் அதை அங்கேயே வச்சுக்கோங்க. ஸோ 46. ரைட். இப்போ பாருங்க, 100 இசட் இருக்கு, இங்கே 5 இசட் இருக்கு. அப்போ 100ல 5 போச்சுன்னா 95 இசட் பிளஸ் இங்கே 10y இருக்கு, இங்கே மைனஸ் 50y இருக்கு. அப்போ மைனஸ் 40y இருக்கு. அடுத்து ஒரு எக்ஸ், இங்கே மைனஸ் 500x, அப்போ மைனஸ் 499x சமம் 46. இப்போ நம்ம எக்ஸ் ஒய் ஜெட் மாதிரி எழுதிக்கலாம். That is minus 499x minus 40y plus 95z is equal to 46. இப்போ இது த்ரூ அவுட்டா மைனஸால பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? பிளஸ் 499x plus 40y and பிளஸ்ங்கிற இடத்துல மைனஸ் ஆயிட்டு minus 95z is equal to minus 46ன்னு மாறிடும். ரைட். நம்ம கிட்ட இப்போ பாருங்க, இங்க ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. அதே போல இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது இங்க ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. ஸோ இதுக்கு நேமிங் கொடுத்துக்கலாம் 1 2 அப்படின்னு. இப்போ இதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கண்டிஷன் நம்ம ஃபர்ஸ்ட் இங்க போட்டோம். மூவிலக்க எண் என்ன, அதுல என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இதை ஃபர்ஸ்ட் கண்டிஷனா போட்டோம். இப்போ செகண்ட் கண்டிஷன் எடுத்து நம்ம பார்த்தோம், 46 அதிகம் வரைக்கும் இருக்கக்கூடியது செகண்ட் கண்டிஷன். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு புதிய எண்ணை உருவாக்கி அந்த புதிய எண் எப்படி இருக்குங்கிறது போட்டதுனால நமக்கு செகண்ட் ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. ஓகே, அதுக்கப்புறம் தேர்ட் கண்டிஷன் ஒன்று கொடுக்குறாங்க பாருங்க. 10ஆம் இடம் இலக்கத்தின் இரு மடங்கோடு, 10ஆம் இடம் இலக்கம் என்னது? ஒய். அந்த ஒய்யோட 2 மடங்கு அப்படின்னா 2y. அது கூட என்ன சொல்றாங்கன்னா 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினால், அப்ப 2y கூட 100வது இடத்துல என்ன இருக்கு? எக்ஸ் இருக்கு. அப்ப பிளஸ் எக்ஸை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குதா? ஒன்றாம் இட இலக்கம் வந்து கிடைக்குமா? அப்ப எக்ஸ் கிடைக்குமா? ரைட். இப்போ அதை நம்ம போடலாம். That is, அப்ப அந்த ஈக்குவேஷன் எப்படி ஃபார்ம் ஆகும் பாருங்க. That is 2y plus x equal to இசட்னு வருமா? இப்போ நான் இந்த எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வரேன். That is 2y plus x minus z is equal to 0. இது கொஞ்சம் நான் ஷஃபிள் பண்ணி எழுதுறேன். That is x plus 2y minus z equal to 0. இதை நான் தேர்ட் ஈக்குவேஷனா வச்சுக்கிறேன். ஓகே, ரைட். நமக்கு பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இங்க இருக்கு, செகண்ட் இங்க இருக்கு, அண்ட் தேர்ட் இங்க இருக்கு. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணும்போது நம்ம அந்த மூவிலக்க எண்ணத்தை அவங்க கேட்கறாங்க. அப்ப பாருங்க, எக்ஸ் ஒய் இசட் மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம இந்த இதுல போட்டோம்னா நமக்கு அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். அதற்காக நான் என்ன பண்றேன், இங்க ஒன்னாவது ஈக்குவேஷனையும் மூணாவது ஈக்குவேஷனையும் எடுத்துட்டு நான் சால்வ் பண்றேன். ஏன்னா அதான் மிக எளிமையாக இருக்கு. X plus y plus z அப்படின்னும், x plus 2y minus z அப்படின்னும். ஜஸ்ட் அப்ப நான் இங்கே போடுறேன் பாருங்க. That is first ஒன்னாவது ஈக்குவேஷன் எழுதுறேன். ஒன்னாவது equation x plus y plus z is equal to 11. அடுத்தது மூணாவது ஈக்குவேஷன் எழுதிக்கிறேன். That is 3 நான் போட்டுக்கிறேன். ஸோ என்னது? எக்ஸ் பிளஸ் 2y minus z is equal to 0. இப்போ பாருங்க, ரெண்டையும் என்ன பண்ணா ஜெட்டும் ஜெட்டும் கழியும். ஸோ ஜஸ்ட் கூட்டுனா போதும். அப்போ கூட்டல் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ இதை மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன கிடைக்குது? 2x plus 3y சமம் என்னன்னு கிடைக்குது? 11ன்னு கிடைக்குது. ஸோ இதை நம்ம நாலாவது ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ இதை ரெண்டையும் சால்வ் பண்ணும்போது நமக்கு எக்ஸும் ஒய்யும் டேர்ம்ஸ்ல வர மாதிரி வரணும். அப்போ இங்க பாருங்க, எக்ஸ் ஒய் போச்சுன்னா இப்போ இந்த ஜெட்டை இங்க இருக்கிற ஜெட்டால நம்ம அடிக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இது எல்லாத்தையுமே த்ரூ அவுட்டா நம்ம என்ன பண்ணணும்? 95ஆல பெருக்கணும். அப்ப அந்த கான்செப்ட்னால நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் ஸோ இந்த ஈக்குவேஷன், ரெண்டாவது ஈக்குவேஷன் நான் இப்போ போட்டு போறேன். ரெண்டாவது ஈக்குவேஷன் என்னது? That is 499 x plus 40 y minus 95 z is equal to என்னன்னு கிடைக்குது? மைனஸ் 46. இது அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா, ஒன்னாவது ஈக்குவேஷன் எடுத்துட்டு அதை வந்து 95ஆல நான் பெருக்க போறேன். இப்போ இது த்ரூ அவுட்டா பெருக்குங்க. எக்ஸ் அப்படிங்கிறது 95 எக்ஸா மாறிடும், பிளஸ் ஒய்ங்கிறது 95 ஒய் அண்ட் இசட்ங்கிறது 95 இசட் is equal to என்னது? 11ஆல பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? 1045. ரைட், இதை நம்ம இப்போ கேன்சல் பண்ணலாம். சரி, இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணாலே போதும். அப்போ இந்த இடத்துல பிளஸ் சைன் போடுங்க. ரைட், இப்போ பாருங்க, இது ரெண்டு கெட் கேன்சல். அப்போ என்ன கிடைக்குது? 499ஐயும் 95ஐயும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்குது? 594 எக்ஸ். இப்போ பிளஸ், இப்போ 95 இதையும் கூட்டினீங்கன்னா 135 ஒய் சமம் 1045ல 46 போச்சுன்னா என்ன கிடைக்கும்? 999. ஓகே, இது நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 5னு வச்சுக்கலாம். அஞ்சாவது ஈக்குவேஷனையும் அஞ்சாவது ஈக்குவேஷன் நம்ம கம்பேர் பண்ணலாம். அதுல பாருங்களேன், இங்க 135 ஒய் இருக்கு, இங்க 3 ஒய் இருக்கு. இப்போ இது த்ரூ அவுட்டா நம்ம 45ஆல பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 135 ஒய் வரும். அப்போ அது கேன்சல் பண்ணலாம். அந்த பர்பஸ்க்காக நான் இப்போ என்ன பண்ண போறேன்? ஸோ ஜஸ்ட் அஞ்சாவது ஈக்குவேஷன் அப்படி எழுதிக்கோங்க. என்ன கிடைக்குது? 594 x plus 135 y equal to 999. Okay, right. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, ஸோ நாலாவது ஈக்குவேஷன் 45ஆல பெருக்கிக்கலாம். அப்போ பெருக்குங்க. ஸோ 2 பெருக்கல் 45 என்னன்னு வரும்? ஸோ 90 எக்ஸ் பிளஸ் 3 பெருக்கல் 45 என்ன வரும்? ஸோ 135 ஒய்ன்னு வரும். That is 11 பெருக்கல் 45 என்ன வரும்? 495 வரும். ஸோ போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டு எல்லாத்தையும் கேன்சல் பண்ணலாம். That is இப்போ மைனஸ் போடணும், ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கழிக்க போறோம். அப்போ இது பிளஸ் இருக்கு மைனஸ் ஆகும், இதுவும் பிளஸ் இருக்கு மைனஸ் ஆகும். அப்போ இங்கேயும் மைனஸ் பண்றோம். பாருங்க, இது கெட் கேன்சல். அப்போ என்ன கிடைக்குது? 594ல 90 போயிடுச்சுன்னா ஸோ 504 எக்ஸ் சமம். இப்போ 199ல 495 போச்சுன்னா 504. அப்போ எக்ஸ் சமம் என்னன்னு கிடைக்கும்? That is 504 504 ரெண்டுமே என்ன ஆகும்? ஸோ கெட் கேன்சல் ஆயிட்டு நமக்கு என்னன்னு கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸினுடைய வேல்யூ என்னன்னு கிடைக்குது? 1ன்னு கிடைக்குது. எக்ஸ் சமம் 1 அப்படிங்கிறத நம்ம கொண்டு போய் ஃபோர்த் ஈக்குவேஷன்ல போட்டோம்னா நமக்கு ஒய்ங்கிற வேல்யூ கிடைச்சிரும். ஸோ அதனால நான் என்ன பண்றேன்? ஸோ எக்ஸ் சமம் 1ஐ 4இல் பிரதியீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஸோ இப்போ பாருங்க, நாலாவது ஈக்குவேஷன் எழுதுங்க. That is 2 X plus 3 Y சமம் 11. இப்போ பாருங்க, எக்ஸுக்கு பதிலாக 1 போடுறோம். 1 பிளஸ் 3 ஒய் சமம் 11. ரைட், இப்போ பாருங்க, 2 பிளஸ் 3 ஒய் சமம் 11 அப்படின்னா ஸோ 3 ஒய் சமம், இப்போ 2 அந்த பக்கம் போச்சுன்னா 11 minus 2 that is equal to 9. So y is equal to 9 கீழ் 3 that is equal to 3. அப்போ ஒய்யோடைய ஆன்சர் கிடைச்சிருச்சு, that is equal to 3 அப்படின்ட்டு. இப்போ நம்ம கிட்ட எக்ஸ் இருக்கு, ஒய் இருக்கு. எக்ஸ் சமம் 1 அண்ட் ஒய் சமம் 3 இருக்கு. இதை கொண்டு போய் நம்ம இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ இசட்டோட வேல்யூ கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன? X plus y plus z is equal to 11 தானே. இப்போ எக்ஸுக்கு பதிலாக 1, ஒய்க்கு பதிலாக 3 plus z is equal to 11. அப்போ z is equal to இப்போ 11, இந்த 1ஐயும் 3ஐயும் கூட்டினீங்கன்னா 4, 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 4 that is equal to 11 4 போச்சுன்னா 7. அப்போ ஜட்டினுடைய மதிப்பு என்னன்னு கிடைக்குது? 7ன்னு கிடைக்குது. ஸோ அப்போ அவங்க என்ன கேட்டிருந்தாங்க? அந்த மூவிலக்க எண் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அந்த மூவிலக்க எண் எப்படி இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். That is 100 x plus 10 y plus z. இங்க நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருந்தோம்ல, அது போல தானே இருக்கணும். அப்போ கட்டாயமாக ஸோ நம்ம இங்க பாருங்க, ஸோ நம்மளுக்கு எக்ஸ் 1, y 3, z 7 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கிறதுனால அந்த மூவிலக்க எண்ணில் அந்த 100x plus 10y plus ஜெட்ல கொண்டு போயிட்டு இந்த வேல்யூஸ் எல்லாம் நம்ம போடணும். அப்போ 100 இன்ட்டு 1, 10 இன்ட்டு 3, 7 அப்படின்னு போட்டாச்சு. இப்போ ஒரு 100 100 தான். அடுத்து 3 10 30, அடுத்து 7 அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குது நமக்கு? 137 கிடைக்குது. அப்போ ஹென்ஸ் அந்த மூவிலக்க எண் என்னன்னு கிடைக்குது? 137. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். கொஸ்டின் நம்பர் 5, 5, 10 மற்றும் 20 ரூபாய் நோட்டுகளின் மொத்த மதிப்பு ரூபாய் 105 மற்றும் மொத்த நோட்டுகளின் எண்ணிக்கை 12. முதல் இரண்டு வகை நோட்டுகளின் எண்ணிக்கையை இடமாற்றம் செய்தால் முந்தைய மதிப்பை விட ரூபாய் 20 அதிகரிக்கிறது எனில் எத்தனை 5, 10 மற்றும் 20 ரூபாய் நோட்டுகள் உள்ளன? 5, 10 மற்றும் 20 ரூபாய் நோட்டுகள் அப்படின்றாங்க. அதனால நான் நோட்டுகளை வந்து 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டேன். ஓகே, அதனுடைய மொத்த மதிப்பு 105ன்னு கொடுத்துட்டு அடுத்தது மொத்த எண்ணிக்கை வந்து 12ன்னு கொடுத்துறாங்க. ஆக்சுவலா எக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ 5 ரூபா நோட்ல எக்ஸ் நோட்டுகள் இருக்கு, 10 ரூபா நோட்ல ஒய் நோட்டுகள் இருக்கு, 20 ரூபா நோட்ல ஜெட் நோட்டுகள் இருக்கு. ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த நோட்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல இருக்கிறதுனால நோட்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னு என்ன கொடுத்துறோம்? X plus Y plus Z is equal to 12ன்னு நம்ம போட்டாச்சு. ரைட். அதன் பின்ன இங்க பாருங்க, இந்த ரூபாய் நோட்டுகளுடைய மொத்த மதிப்பு அப்படின்னா ஸோ இந்த 5 ரூபாய் எவ்வளவு வச்சிருக்கோமோ அதை நம்ம அதால பெருக்கிக்கணும் தானே. அதனால 5x. அடுத்தது 10 ரூபாய் வந்து இப்ப 2 நோட்டு வச்சிருந்தா 20 ரூபாய் ஆயிடும். அதனால அந்த 10y plus 20 ரூபாய் வந்து ஜெட் அளவு வச்சிருக்கிறதுனால 20 ஜெட். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 105. அதான் மொத்த மதிப்பு 105ன்னு கொடுத்துறாங்க. சரி, அதன் பின்ன என்ன கண்டிஷன் கொடுக்குறாங்க? முதல் இரண்டு வகையான நோட்டுகளின் எண்ணிக்கை. முதல் இரண்டு வகை என்னது? 5 ரூபா, 10 ரூபா. ஓகே, that means 5x 10y. அது வந்து என்ன பண்றாங்கன்னா இடமாற்றம் செய்யறாங்க. அப்படி இடமாற்றம் செய்தால், அதாவது that means என்ன ஆகுது? 10x ஆகவும் 5y ஆகவும் இடமாற்றம் செய்யறாங்க. ஸோ அதான் இங்க போட்டிருக்கேன், முதல் ரெண்டு வகை நோட்டுகளின் எண்ணிக்கையை இடமாற்றம் செய்வதால் 10x 5yயா மாறுது. அப்படி இடமாற்றம் செஞ்சிருந்தாங்கன்னா முந்தைய மதிப்பை விட 20 ரூபா அதிகரிக்கிறது. ஸோ முந்தைய மதிப்பு என்னன்னு தெரியும் நம்மளுக்கு 105 ரூபான்ட்டு. அப்ப இப்போ என்ன ஆகுது? 20 ரூபா அதிகமாச்சுன்னா இங்க அதான் போட்டிருக்கு பாருங்க, 105 பிளஸ் 20 105 ஆகுது. ஓகே, இடமாற்றம் செஞ்சதுனால நாம என்ன பண்றோம்? இடமாற்றம் செய்த பின் மதிப்பு என்னவா இருக்க முடியும்னா எக்ஸ் பிளஸ் 10 ஒய்ங்கிறது அப்படியே இடம் மாறி என்ன ஆகுது? 10x plus 5 ஒய்யா மாறிடும் இல்லையா? அதான் இங்க போட்டிருக்கேன், 10x plus 5y plus 20 Z சமம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டு அது 125 ஆகுது. ஓகே, இப்போ நம்ம கிட்ட 3 ஈக்குவேஷன்ஸ் இருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன், அடுத்தது இது வந்து தேர்ட் ஈக்குவேஷன். ஸோ இத்தனை ஈக்குவேஷன்ஸ் வச்சு நம்ம சால்வ் பண்ணும்போது எக்ஸ் ஒய் ஜெட் உடைய வேல்யூஸ் கிடைச்சிருச்சுன்னா நோட்டுகளுடைய எண்ணிக்கையும் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த செகண்ட் ஈக்குவேஷன்லையும் தேர்ட் ஈக்குவேஷன்லையும் பாருங்க, 20z அப்படிங்கிறது ரெண்டுலையுமே காமனா இருக்கு. அப்ப நம்ம அது ரெண்டையுமே கேன்சல் பண்ணா நமக்கு எக்ஸ் ஒய் வச்சு ஒரு ஈக்குவேஷன் ஃப்ரேம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ரெடியூஸ் பண்றது ஈஸியா இருக்கும். ஸோ ஃபார் that நான் இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் எழுதுறேன். ஸோ என்ன இருக்குது? That is 10x plus 5y plus 20z is equal to என்னது? 125. ரைட். அதன் பின்ன நான் என்ன எடுத்துக்கணும்? Second equation. Second ஈக்குவேஷனை போடுங்க, என்ன கிடைக்குது? That is 5x plus 10y plus 20z is equal to 105. Right. இப்போ இது ரெண்டையும் கழிச்சா போதும். அப்போ கழித்தல் சிம்பிள் போடுங்க. அப்போ எல்லாத்தினுடைய சிம்பிள் மாறும். ஸோ பிளஸ்ல இருக்கிறது மைனஸ் ஆகும், இங்கே பிளஸ் இருக்கு மைனஸ் ஆகும், இங்கேயும் பிளஸ் இருக்கு மைனஸ், அப்புறம் இங்கேயும் பிளஸ் இருக்கு அப்போ மைனஸ் ஆகும். அப்போ இது ரெண்டு கெட் கேன்சல். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, that is 10ல் 5 போச்சுன்னா 5x, இப்போ 5ல் 10 போச்சுன்னா மைனஸ் 5y, இது 0 ஆயிடுது. That is equal to 125ல 105 போச்சுன்னா 20. ரைட். இது எல்லாத்துமே அஞ்சாவது வாய்ப்பாடுல இருக்கனால நம்ம அஞ்சால வகுத்துக்கலாம். ஸோ என்ன ஆகுது பாருங்க, டிவைட் பை 5 போடும்போது த்ரூ அவுட்டா ஸோ எக்ஸ் மைனஸ் ஒய் சமம் 4ன்னு கிடைக்குது.
இது நம்மளுடைய ஃபோர்த் ஈக்குவேஷன் நம்ம வச்சுக்கலாம். அதே போல ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்களேன், இந்த இடம் மட்டும் 20 z போட்டுனா இதையும் இந்த செகண்ட் ஈக்குவேஷன் கம்பேர் பண்ணா இந்த ஜெட்டுக்கு ஜெட் கேன்சல் பண்ற மாதிரி பண்ணிட்டுனா போதும். அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இந்த ஒன்னாவது ஈக்குவேஷனை த்ரூ அவுட்டா 20ஆல பெருக்கிக்கணும். ஓகேவா? சரி, நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கிறேன். That is பாருங்க, ஸோ செகண்ட் ஈக்குவேஷன் எழுதுங்க, என்ன கிடைக்குது? That is 5x plus 10y plus 20z is equal to 105. Right. அதன் பின்ன நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை என்ன பண்ண போறேன், 20ஆல பெருக்கி போட்டுக்க போறேன். பாருங்க, x plus y plus zனா 20x plus 20y plus 20z is equal to, so 12 20 எவ்வளோ, 240. சரி, அப்போ அதை நம்ம இப்போ மைனஸ் பண்ணலாம். எது இதெல்லாம் மைனஸ் பண்ணவங்கனால ஸோ இந்த சிம்பிள் போட்டுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு சிம்பிள் மாறும். இப்போ இங்கே மைனஸ் ஆகும், இங்கேயும் மைனஸ் அண்ட் இங்கே மைனஸ் அண்ட் இங்கே ஆல்சோ மைனஸ். அப்போ என்ன கிடைக்குது பாருங்க, இது கெட் கேன்சல். அப்போ என்ன கிடைக்குது, 20ல 5 போச்சுன்னா 15, பட் மைனஸ் 15x. அடுத்தது 10ல 20 போச்சுன்னா மைனஸ் 10y, இது 0 ஆயிடும். ஸோ 240ல 105 போச்சுன்னா 135. ஸோ மைனஸ்ல 135. ஸோ எல்லாமே மைனஸ்ல இருக்கணும்ல, த்ரூ அவுட்டாக நான் என்ன பண்றேன், மைனஸால பெருக்கிக்கிறேன். அப்போ என்ன கிடைக்குது, 15x plus 10y சமம் 135. இப்போ எல்லாமே அஞ்சாம் வாய்ப்பாடுல இருக்கிறனால நான் எல்லாத்தையும் த்ரூ அவுட்டா அஞ்சால வகுத்துக்க போறேன். சரி, அப்போ வகுத்தீங்கன்னா பாருங்க, ஸோ 3x plus 2y சமம் 135. எத்தனை டைம் வருது? That is 27 time வருது. சரி, இது வந்து நம்மளுடைய ஐந்தாவது ஈக்குவேஷன். இப்போ நம்ம இங்கே பாருங்க, நாலாவது ஈக்குவேஷன்ல x minus y, இங்கே அஞ்சாவது ஈக்குவேஷன்ல 3x plus 2y. அப்போ இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணா நமக்கு ஆன்சர் எக்ஸ்ல கிடைச்சிடும். ஈக்குவேஷன் நான் போட்டுக்கிறேன். That is 3x plus 2y சமம் 27. அடுத்தது இப்போ நாலாவது ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அதை நான் ரெண்டால பெருக்கிக்கிறேன். என்ன கிடைக்குது பாருங்க, that is 2x minus 2y சமம் 4 2 8. ரைட், இது ரெண்டையும் ஜஸ்ட் கூட்டினாலே போதும், நமக்கு இது வந்து கேன்சல் ஆகிடும். அப்போ ரெண்டையும் கேன்சல் பண்றோம். ஸோ இப்போ இங்கே என்ன கிடைக்குது, 5x சமம் 27 பிளஸ் 8 வந்து 35. அப்போ எக்ஸ் சமம் என்னன்னு கிடைக்குது, 7ன்னு கிடைக்குது. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு நம்மளுக்கு 7ன்னு கிடைச்சாச்சு. ஸோ நாலாவது ஈக்குவேஷன்ல பிரதியிடுறோம். இதை வந்து நாலாவது ஈக்குவேஷன் பிரதியிடுன்னு போட்டுட்டு, ஸோ நாலாவது ஈக்குவேஷன் என்ன, எக்ஸ் மைனஸ் ஒய் சமம் 4. ஸோ எக்ஸுக்கு பதிலாக 7 மைனஸ் ஒய் சமம் 4 அப்படின்னா மைனஸ் ஒய் சமம் 4 minus 7, that is equal to minus 3. அப்போ மைனஸ் ஒய் சமம் மைனஸ் 3னா அப்போ ஒய் சமம் என்னன்னு கிடைக்குது, 3ன்னு கிடைக்குது. அப்போ ஒய்யோட மதிப்பும் கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் இப்போ எக்ஸ் சமம் 7, ஒய் சமம் 3, இதை கொண்டு போயிட்டு எங்க போடலாம், ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அதுல போடலாம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன, that is x plus y plus z is equal to 12. ஒன்னில் பிரதியிடன்னு போட்டுக்கோங்க, பிரதியிட. ஸோ போட்டாச்சு. எக்ஸுக்கு என்ன வேல்யூ, 7 ப்ளஸ் ஒய்க்கு என்ன வேல்யூ, 3 ப்ளஸ் இசட் அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ 12. அப்போ 7 3 கூட்டிங்கன்னா 10 plus z is equal to 12. அப்போ z is equal to 12ல 10 போச்சுன்னா that is equal to 2. அப்போ z சமம் என்னன்னு கிடைக்குது, 2. நமக்கு எக்ஸுக்கு 7, ஒய்க்கு 3, ஜெட்டுக்கு 2ன்னு தெரியுது. எனவே 5 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை 7, 10 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை 3, 20 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை 2. இதுதான் நம்மளுடைய solution.
That's all. Like, share and subscribe Shifa Diaries.